கைஸ், டைட்டானிக் விபத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த டைட்டானிக் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இந்த லைஃப் போட்டில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அப்படி டைட்டானிக் விபத்தில் என்ன மிஸ்டேக் நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்தாங்கிற இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அழகான மாலையில் ஒரு குட்டி ஃபேக்ட்டு. நம்ம கப்பல் இப்போ வந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் போய்கிட்டு இருக்குது. அதாவது நம்ம டைட்டானிக் மூழ்கின அதே பெருங்கடலில் தான் இப்போ நம்ம கப்பலும் போய்கிட்டு இருக்குது. நம்ம எல்லாருமே டைட்டானிக் படம் பார்த்துருப்போம்ல, அந்த டைட்டானிக் படத்தில் கப்பல் மூழ்கிற சீனில் சைடில் குட்டி குட்டியாக நிறைய படகுகள் இருக்கும். அதுக்கு பேர் தான் லைஃப் போட். இப்போ நம்ம கப்பலில் இது வந்து இப்போ உள்ள லைஃப் போட். ஸோ அந்த விபத்துக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்தாங்கிறத நம்ம பார்க்கலாம். 1912ஆம் ஆண்டில் 1500 பயணிகளை கொண்டு போன இந்த கப்பல் சில தவறுகளால் விபத்துக்குள்ளாகுது. உடனே அங்கே இருந்த பயணிகள் எல்லாருமே உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக வந்த இடம் இந்த லைஃப் போட்டு தான். அந்த மூவியில் நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லா பேசஞ்சரும் அந்த லைஃப் போட்டை நோக்கி வருவாங்க. அதில் லைஃப் போட்டோட எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறனால விஐபிஸை மட்டும் வச்சு சில பேரை அனுப்புவாங்க. சில பேர் சண்டை போட்டு எல்லாரும் மேலே கீழே விழுந்து ஓவர்லோட் ஆகி சில போட்டுகள்லாம் அறுந்து விழும். யார் எந்த படகுல எந்த சீட்டில் இருக்கணுங்கிறத எந்த பிளானிங்கும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த கப்பலில் பயணித்த பயணிகளை விட அந்த கப்பலில் வடிவமைச்ச அந்த லைஃப் போட்டோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தது. இதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய உயிரிழப்புக்கு அப்புறம்தான் 1914 சோலாஸுங்கிற ஒரு ரெகுலேஷனை கொண்டு வராங்க. அதாவது safety of life at sea. இந்த சோலாஸ் ரெகுலேஷனில் முக்கியமான சட்டம் என்னென்னா, நீ கப்பலை எவ்வளோ பெருசானாலும் வச்சுக்க, ஆனால் வந்து நீ கொண்டு போகிற அந்த லைஃப் போட்டில் எவ்வளவு கெப்பாசிட்டி பர்சன் இருக்குதோ அத்தனை பேர் தான் இந்த கப்பலில் பயணம் செய்ய முடியுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலில் பயணம் செய்கிற பயணிகள் எல்லோருக்குமே லைஃப் போட் எங்கே இருக்குது, ஒருவேளை கப்பல் மூழ்குச்சுன்னா எப்படி கப்பல்ல இருந்து தப்பிக்கணுங்கிறத முன்கூட்டியே நடத்தி காட்டி அவங்களுக்கு ப்ரீ பிளானடாக பயணம் செய்யணும். அதாவது இதை லைஃப் போட் ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி radio watch, ice patrol, ship design, radio wave regulation நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடென்ட் ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தொழில்நுட்பத்தை கூட்டி ஒவ்வொரு சோலாஸ்லையும் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து இப்போ நம்ம கப்பலில் இருக்கிற இந்த லைஃப் போட் சோலாஸ் 2024 படி எல்லா மாற்றங்களுக்கு அப்புறம் நவீன தொழில்நுட்பத்தோட அனைத்து சேஃப்டி கருவிகளோட அப் டு டேட்டாக இந்த லைஃப் போட் இருக்குது. அந்த காலத்தில் இருந்த லைஃப் போட்டில் வெறும் படகுகளும் துடுப்புகளும் மட்டும்தான் இருந்துச்சு. அதை வச்சு சில நாட்கள் உயிரை காப்பாற்றிக்கிறணுங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதனால் அதுக்கப்புறம் நடந்த நிறைய விபத்துக்களும் அனுபவங்களும் நிறைய மாற்றங்களை இந்த லைஃப் போட்டில் கொண்டு வந்துச்சு. ஒருவேளை ஒரு கப்பல் கவிழ்ந்தா அந்த கப்பலில் பயணித்த 100% பயணிகளுமே உயிர் தப்பிக்கணுங்கிறது தான் இதோட நோக்கமாக இருந்துச்சு.
எடுத்துக்காட்டாக உயிர் தப்பிக்கிறதுக்காக இந்த லைஃப் போட்டில் ஏறின பயணிகள் அடுத்த ரெஸ்கியூ போட்டு வர்ற வரைக்கும் இல்லை கரையை போய் சேர்ற வரைக்கும் நம்மளுக்கு சில நாட்கள் கூட ஆகலாம். அது வரைக்கும் நம்ம உயிரோட இந்த லைஃப் போட்டில் சர்வே பண்ணுறதுக்காக நிறையா சேஃப்டி கருவிகளும் உணவுகளும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்போ உள்ள இந்த லைஃப் போட்டுக்கு உள்ளே போய் என்னென்ன இருக்குங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் போடுங்க. அந்த லைக்ஸ் நம்ம தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you.